என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். சென்னையில் முத்தமிழ் பேரவை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. முத்தமிழ் பேரவை இது என்ன அமைப்பு அப்படின்னா, இசை வேளாளர்களுக்கான ஒரு அமைப்பு. இந்த முத்தமிழ் பேரவை விழாவில் தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். அந்த பேரவை அந்த விழாவில் கலந்து கொண்டு வெளியே வந்தபோது தான் மு.க. ஸ்டாலின் அவர்களை செய்தியாளர்கள் சில கேள்விகள் எழுப்புறாங்க. அவர் செய்தியாளர் ஒன்றும் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ சந்தித்து தமிழ்நாட்டினுடைய நாட்டு நடப்புகள் அவர் பேசலை. அவர் வெளியே வந்தார். செய்தியாளர்கள் சும்மா ஒரு பெயர் அளவில் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதற்கு சில பதில்களை சொல்லிட்டு கடைசியாக வந்துட்டு டாக்டர் ராமதாஸ், அந்த செய்தியாளர் கேட்ட வார்த்தையை நான் சொல்கிறேன். டாக்டர் ராமதாஸ், அதானி அவர்களுக்கும் திமுகவிற்கும் இருக்கின்ற உறவு என்ன, இதை ஸ்டாலின் அவர்கள் விளக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் அப்படின்னு அந்த செய்தியாளர் கேட்கிறார். அதற்கு இவர் கொடுத்த பதில் என்ன? அதுக்கு அமைச்சரே பதில் கொடுத்துட்டாரே, ராமதாஸ் அவர்களுக்கு வேற வேலை இல்லை, அவர் டெய்லி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியுமா? சொல்லலாமா? அப்ப யாருக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க? உங்களை வாக்களித்து தேர்ந்தெடுத்தது யார்? உங்களை வாக்களித்து மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வராக்கி இருக்கிறார்களா? இல்ல முதலமைச்சர் பதவி என்ன பரம்பரை சொத்தா? அதை உங்க அப்பா தான் உங்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து விட்டு சென்றாரா? மக்கள் தானே உங்களுக்கு பட்டாபிஷேகம் செய்தார்கள், இல்லதானே? நீங்கள் ஆளும் கட்சி என்றால் உங்களுக்கு எதிர்கட்சி இருக்கிறது. 1 கோடி மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள் என்றால் 1.5 கோடி மக்கள் எதிர்கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நீங்க 35 விழுக்காடு வாக்கை பெற்று முதலமைச்சரானீர்கள். 72 விழுக்காடு வாக்குல 32 விழுக்காடு வாக்கை நீங்க பெற்று முதலமைச்சரானா மீதமுள்ள 40 விழுக்காடு வாக்கை எதிர்கட்சிகள் பெற்றிருக்கிறது. மெஜாரிட்டியை விட மைனாரிட்டி அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில். அப்படி என்றால் எதிர்கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களும் ஆளும் கட்சி செய்கின்ற அநியாயங்களையும் மக்கள் விரோத செயல்களையும் கேள்வி எழுப்புவாங்க. அதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் ஒரு முதலமைச்சர் என்பவர். ஆனால் எதிர்கட்சியில் இருக்கின்ற மிக முக்கிய தலைவர்களில் ஒருவரான மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்ட கேள்விக்கு இவ்வளவு நக்கலாக, இவ்வளவு நையாண்டியாக, இவ்வளவு கர்வமாக, இவ்வளவு திமிராக ஒரு பதில் முதலமைச்சர்கிட்ட இருந்து வருதுன்னா இவருடைய வன்மம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை மக்கள் புரிஞ்சிக்கங்க.
இவர் கலந்து கொண்ட இந்த விழா இருக்கு இல்லையா, இது இசை வேளாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விழா. இசை வேளாளர்கள் மீது, இசை வேளாளர் சமூகத்தின் மீது நமக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆனால் சில உண்மைகளை சொல்லுவதற்கு இவர்கள் உதாரணம் காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால சில விஷயங்களை நான் இங்க பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது இசை வேளாளர்களை பற்றி. இந்த சென்னையில் இருக்கிற இந்த முத்தமிழ் பேரவை அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு ஒரு கட்டிடம் இருக்கிறது. முத்தமிழ் பேரவை என்ற பெயரில் செயல்பட்ட இந்த சங்கத்திற்கு 2009ஆம் ஆண்டு சென்னை கிரீன்வே சாலையில 6 கிரவுண்டு அரசு நிலத்தை வந்துட்டு கருணாநிதி வழங்குகிறார். அந்த 6 கிரவுண்டு நிலத்திற்கு ஆண்டொன்றுக்கு 1000 ரூபாய் வாடகையாக வழங்கினால் போதும் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் அந்த காலகட்டத்தில் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். 5 கோடி மதிப்பில் முத்தமிழ் பேரவை கட்டிய ஒரு கட்டிடத்தை 2011ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்களே திறந்து வைக்கிறார். இந்த காணொலியை எல்லாரும் முழுமையாக பாருங்க. இதை வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வன்னியர் சமூகம் எந்த அளவிற்கு இழிவுபடுத்தப்படுகிறது என்பதை இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா எல்லா விஷயங்களையும் கடந்து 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 நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா பாதிக்கப்படுறது நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளும் என்பதை மறந்துடாதீங்க. இந்த சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களும் இசை வேளாளர்களே. அங்கு கட்டப்பட்டுள்ள திருவாடுதுறை ராஜரத்தினம் அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ள புகைப்படங்கள் அனைத்துமே இசை வேளாளர்களுடைய புகைப்படங்களே. இந்த சங்கத்தின் விழாவில் தான் நேற்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றார். நான் மீண்டும் சொல்றேன், இசை வேளாளர்கள் மீது எனக்கு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. வன்னியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற துரோகமும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வன்னியர் சமூகத்திற்கு நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அநீதியை பற்றி மேற்கோள் காட்டுவதற்காக நான் இதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இசை வேளாளர்களுக்கு எம்பிசியில் இடஒதுக்கீடு எப்படி வந்தது? தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு முறையில் பிசி பட்டியலில் உள்ள சில சமூகங்கள் பெரும்பாலான இடங்களை எடுத்துக்கொள்ளுகின்றன. எனவே பிசி பட்டியலில் இடஒதுக்கீடு பெற முடியாமல் தவிக்கும் சாதிகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து தனியாக பிரித்து இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தி வன்னியர்களையும் சேர்த்து 108 சமூகங்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தது யார்? எம்பிசி பிரிவுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதாக கூறிய கருணாநிதி அதற்கான பட்டியலை 1989 வெளியிட்ட போது அந்த பட்டியல்ல இசைவேளாளர் சமூகத்தையும் சேர்த்து கொண்டார். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. மீண்டும் மீண்டும் வன்னியர்களுக்கு நான் மேற்கோள் காட்டுறது என்ன அப்படின்னா, உங்களாலேயே அதிகாரம் பெற்று தங்களை மட்டுமே வளர்த்து கொண்ட இந்த கும்பல் உங்களை எந்த அளவிற்கு புறம் தள்ளுகிறது என்பதை என்னைக்குனா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கான தலைவனை எந்த அளவிற்கு இவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள் என்பதை இப்பவும் நீங்க புரிஞ்சுக்கலனா உங்களை எந்த காலத்திலையும் மீட்க முடியாது. ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்றேன்னா, ஏற்கனவே எம்பிசி பிரிவு உருவாக்கப்படுவதற்கு முன்பு பிசி பட்டியலில் அளவுக்கு அதிகமான இடங்களை எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு சமூகம் இசைவேளாளர் சமூகம் என்று அம்பாசங்கர் ஆணையத்தால் குறிப்பிடப்பட்ட ஒரு சாதியை அதைவிட அதிக சலுகை பெறுகின்ற எம்பிசி பட்டியலில் கொண்டு வந்து இவர் சேர்த்து கொண்டார். அதற்கு காரணம் என்ன? இவரிடம் இருந்த அதிகாரம். இவருக்கு எவ்வளவு பெரிய சாதி வெறி, சாதி பற்று இருந்திருக்கிறது அப்படின்றத மறந்துடாதீங்க. உங்களை சாதி வெறியர்கள் என்று கூறுவது யார்? இந்த திராவிட பச்சோந்தி கூட்டம். ஆனா இவருக்கு எவ்வளவு சாதி வெறி, சாதி பற்று இருந்திருக்கிறதுன்னு பாருங்க. ஆனா உங்களை சாதி முத்திரை குத்தி தமிழ்நாட்டில் வன்னியர் மக்களின் அடையாளங்களை முற்றிலுமாக அழிக்கின்ற வேலையை இந்த திமுக ஆண்டாண்டு காலமாக செய்யுதுங்கிறத மறந்துடாதீங்க. இதோட முடிந்து போகல கருணாநிதி அவருடைய சாதி வெறியும் சாதி பற்றும். மற்றவர்களை சாதி வெறியர்கள் என்று சொல்லுவதற்கு இவர்களுக்கு அருகதையே கிடையாது. அதை நான் மேற்கோள் காட்டுற இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இசைவேளாளர் சமூகத்தினுடைய பெயர்ல தான் திருமண நிதி உதவி திட்டத்தையே கருணாநிதி வழங்கினார். 1989ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்று ஒன்றை கொண்டு வருகிறார். அந்த திட்டத்திற்கு இவர் வைத்த பெயர் என்ன தெரியுமா? இசைவேளாளர் சமூகத்தை சார்ந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் என்று அதற்கு பெயர் வைக்கிறார். தமிழ்நாட்டில் எத்தனை விழுக்காடு மக்கள் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள்? வன்னியர் சமூகத்தை சார்ந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? இந்திய விடுதலைக்காக போரிட்ட போராளிகள், வன்னியர் சமூகத்தை சார்ந்த போராளிகள் எண்ணற்றவர்கள். ஒருத்தர் கூட இந்த கும்பல் கண்ணுல படலையா? இது மட்டும் தானா? இன்னும் இருக்குது, நீங்க பார்த்துட்டே வாங்க. இசைவேளாளர் சமூகத்தினுடைய பெயர்ல தான் மகப்பேறு உதவி திட்டமும் கொடுத்தாரு கருணாநிதி. 1989ஆம் ஆண்டு கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு பேறுகாலத்தின் போது நிதி உதவி வழங்குவதாக முடிவு செய்தது.
அதற்கு இசை வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவரான முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு திட்டம் என்று அதற்கு பெயரிடப்பட்டது. டாக்டர் முத்துலட்சுமி அவருடைய கணவர் வந்துட்டு தெலுங்கு ரெட்டி சமூகத்தை சார்ந்தவர். அதனால தான் அவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்று அழைக்கப்படுகிறார். இதோட முடிந்ததா? இசை வேளாளர் சமூகத்திற்கு பேருந்தில் சலுகை கொடுத்தார் கருணாநிதி. தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மை சமூகம் வன்னியர்கள், தமிழ்நாட்டில் மிக பெரும்பான்மை சமூகம் பறையர்கள். இவர்களுக்கு இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கார் கருணாநிதினு சத்தியமா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் சூரியனுக்கு ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் உங்க கையை கொண்டு போய் நீங்களே அடிச்சுக்குவீங்க. ஏன்னா அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர் பறையர் சமூகத்திற்கு பெரிய துரோகத்தை செய்தது இந்த கருணாநிதியுடைய குடும்பம். பொதுவாக பேருந்துல ஒரு காய்கறி மூட்டை 4 மூட்டையை தூக்கி போட்டு பாருங்க, பஸ்காரன் மூட்டையெல்லாம் ஏற்ற முடியாது, லக்கேஜ் எல்லாம் ஏற்ற முடியாது, இறங்க இறங்க கீழே அப்படின்னு இறக்கி விட்டு போயிடுவான் ஒரு காலகட்டத்தில். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய மத்தளம், இசை கருவிகள் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு பேருந்துகளில் இவங்க பயணம் செய்தால் அந்த பயணத்திற்கு கட்டணம் கிடையாது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் கருணாநிதி அவர்கள். இவருக்கு இருந்த சாதி வெறி எவ்வளவு, சாதி பற்று எவ்வளவு என்பதை தயவு செய்து இன்னைக்கு இருக்கிற வன்னியர் சமூகத்து மக்களும் பறையர் சமூகத்து மக்களும் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இவரிடம் அதிகாரம் இருந்த ஒரே காரணத்தினால காமராஜருடைய வாழ்க்கையே, காமராஜருடைய அரசியலை இவர் செய்யல. அப்படி செய்தால் அதை நம்ம பேச மாட்டோம். அவர் தன்னுடைய தாய்க்கு ஒரு குழாய் அமைத்து கொடுத்ததற்கு கூட அனுமதி கொடுக்காத மறுத்தவர் முதலமைச்சர் காமராசர் அவர்கள். ஆனா இவர் அப்படியா இருந்தார்? இவருக்கு இருந்த சாதி வெறியை விட, இவருக்கு இருந்த சாதி பற்றை விட தமிழ்நாட்டில் வேறு யாருன்னா ஒரு சாதி வெறியன் சாதி பற்றாளன் இருக்க முடியுமா? நான் மேற்கோள் காட்டி கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். மற்றவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த குடும்பத்திற்கு தகுதி இருக்கிறதா? ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து 15 ஆண்டுகள் வந்துட்டு மத்திய அமைச்சரவையில் திமுக இடம் பெற்றது. திமுக கேபினெட் அந்தஸ்து பெற்ற அமைச்சரவையில் 11 அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த 11 அமைச்சர்கள்ல 6 அமைச்சர்கள் வந்துட்டு இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே கொடுத்திருக்கிறது கருணாநிதியின் வகையார். தமிழ்நாட்டில் 2 கோடி மக்கள் வன்னியர்கள், குறைந்தது 1.5 கோடிக்கும் மேல பறையர்கள்.
இந்த இரண்டு சமூகமும் சேர்ந்தா தமிழ்நாட்டில் 3.5 கோடியை கடந்து நிற்குது. ஆனா இங்க நடந்திருக்கின்ற அநியாயங்கள் எவ்வளவுன்னு யாருன்னா சிந்திச்சிருக்கிறோமா நம்ம? இந்த மாதிரியான செய்திகளை சொல்ற என்னை போன்றவர்களை திமுகவிற்கு எதிரான விரோதிகள் போல சித்தரிச்சுட்டு போங்க. ஆனா இந்த செய்தியால ஒரே ஒரு நபர் தமிழ்நாட்டில் சிந்திச்சு அந்த ஒரு நபர் 10 நபரை உருவாக்கினா, அந்த 10 நபர் 1000 பேரை உருவாக்குவான், 1000 பேரை தெளிவுபடுத்துவான். திமுகன்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் வேரோடு புடுங்கி எரிகின்ற ஒரு காலம் வரும். அதற்கு ஒரே ஒரு துரும்பையாச்சும் நம்ம கிள்ளி போடும். திமுக இயக்கத்தில் இசைவேளாளர் சமூகத்திற்கே தலைமை பொறுப்பு தொடர்ந்து கருணாநிதியினுடைய வாரிசுகள் சிலர் வந்துட்டு மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு கருணாநிதி கொடுக்கல. தன்னுடைய சொந்த சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்ட மு.க. ஸ்டாலினுக்கு தான் அந்த தலைமை பொறுப்பை கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய சாதி வெறியர், எவ்வளவு பெரிய சாதி பற்றாளர்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆனா இவர்களுக்கு பேர் என்ன? சாதி மறுப்பாளர்கள், சமூக நீதி பற்றாளர்கள். வெக்கமா இல்லை இதெல்லாம் சொல்றதுக்கு? இதை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிக்கின்ற மக்கள் எவ்வளவு மூடர்கள் என்பதை நம்ம தான் தெளிவுபடுத்திக்கணும். இசைவேளாளர் சமூகத்தின் மீது எனக்கு எல் முனையளவு கூட எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. ஆனால் வன்னியர் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டில் உள்ள பறையர் சமூகத்திற்கும் திமுக, அதிமுக என்ற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் பல பாகுபாடுகள் பார்த்து பல நிலைகளில் பின்னுக்கு தள்ளி இருக்கிறார்கள். கருணாநிதியின் குடும்பம் அவர் சார்ந்த சமூகத்திற்கு மட்டும் அனைத்தையும் செய்து முதன்மைப்படுத்தி கொண்டது. எத்தனை விழுக்காடு மக்கள் இவர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு மட்டும் எத்தனை விழுக்காடு இடஒதுக்கீடு? இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பார்த்தா கேபினட்ல 6 அமைச்சர்களை பெற்றிருக்கிறாங்கன்னா இவர்களுக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பார்த்தா எத்தனை விழுக்காடு? தமிழ்நாட்டில் உள்ள இந்த பெரும்பான்மை சமூகங்களுக்கு இவர்கள் வழங்கிய சமூக நீதி என்ன? கேள்வி கேட்பவனெல்லாம் எதிரியாத்தான் தெரிவான், திமுகவிற்கு விரோதியாத்தான் தெரிவான், சாதி வெறியனாதான் தெரிவான். ஏன்னா உண்மையை பேசுறோம் இல்ல, திமுக செஞ்ச அநியாயத்தை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறோம் இல்ல. எங்களெல்லாம் பார்த்தா வெறியனா தான் தெரியுமா, சாதி வெறியனா தான் முத்திரை குத்துவீங்க.
குத்திட்டு போங்க. அதுக்காக உண்மையை சொல்லாத பின்னாடி போய் நிக்கிறதுக்கு அந்த இடத்துல இருந்து நான் வரல. தைலாபுரத்து தோட்டத்தில் பயின்றவர்கள் யாரும் அப்படி இருக்க முடியாது. விரல் நீட்டி கேள்வி கேட்கின்ற இடத்திலிருந்து வந்தவர்கள். அதனால யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் நடந்த அநீதிகளை பட்டியலிட வேண்டிய நேரம் வந்து விட்டது. மருத்துவர் ஐயாவை இந்த அளவிற்கு அவமானப்படுத்துகின்ற இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யாரால் இந்த அதிகாரத்தை பெற்றார் என்பதை ஒரு நாள் சிந்தித்திருந்தால் மருத்துவர் ஐயா என்பது யார் என்ற அந்த பண்பு அவருக்கு தானா வந்திருக்கும். அவர் மீது மரியாதை என்பது தானா வந்திருக்கும். ஒரே ஒரு வார்த்தை மருத்துவர் ஐயா அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மேடையில பேசினார். 10,000 பேரு கூட இல்லாத உங்க கிட்ட நான் வந்து கேட்கணுமான்னு கேட்டார். என்ன தப்புன்னு இப்ப சொல்லுங்க. என்ன தப்பு மருத்துவர் ஐயா கேட்டதுன்னு இப்ப சொல்லுங்க. என்ன தப்பு மருத்துவர் ஐயா கேட்டது? யாரால் அதிகாரம் பெற்றீர்கள்? யாருக்கு நீங்கள் சேவையாற்றுகிறீர்கள்? அதிகாரம் கொடுத்தவர்கள் என்ன அடி முட்டாள்களா? காலமெல்லாம் உங்களுக்கு முன்னால் குனிந்து நிற்க வேண்டும், நீங்கள் அவர்கள் மீது ஏறி சவாரி செய்து கொண்டே இருக்க வேண்டுமா? மண் குதிரைகளா அவர்கள்? மக்கள் இல்லையா? திமுகவிற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர் சார்ந்த சமூகத்திற்கு இந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுத்த இதே கருணாநிதி அவர்கள், இதே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கோ நேற்றோ இல்லை, 1967 திமுக ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டு திமுக ஆட்சி அரியணைக்கு வருகிறது என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகமான வன்னியர்கள். ஆனா அந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்தது என்ன? 1987 உரிமை கேட்டு போராடியவர்களை சுடுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த கும்பல் தான். அவர்களை மரம் வெட்டி என்ற பட்டத்தை சூட்டியது இந்த கும்பல் தான். அவர்களை சாதி வெறியர்களாக சித்தரித்துக் கொண்டிருப்பது இன்றைக்கு வரைக்கும் இந்த கும்பல் தான். எந்த ஒரு காலகட்டத்திலும் வன்னியர் என்ற இந்த ஒரு பெரும் சமூகம் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக நிற்பது இந்த கும்பல் தான். இந்த கும்பல் இதுவரைக்கும் தொடர்ந்து திமுகவிற்கு வாக்களித்தவர்களை அரியணைக்கு கொண்டு வருகின்ற இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் செய்தது என்ன தெரியுமா? 40 ஆண்டு காலமாக மிகப்பெரிய ஒரு போராளியாக நின்று இந்த மக்களின் உரிமைக்காக வென்று கொடுக்கப்பட்ட 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பறித்ததுதான் ஸ்டாலின் அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. புரிந்ததா வன்னியர்களுக்கு? புரிந்திருந்தா திமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா 2021?
சூடு, சொரணை, மானம், ஈனம், தன்மானம், சுயமரியாதை இதையெல்லாம் சுமந்து வாழுகின்ற மக்களாக இருந்தா, வன்னியர்கள் மட்டுமில்லை, பிற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் திமுக மக்களுக்கு இழைக்கின்ற அநியாயம் அநீதிகள் எவ்வளவுங்கிறத புரிந்து கொண்டு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னா திமுகவிற்கு ஒரு காலமும் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. ஒருபோதும் திமுக அதிகாரத்துக்கு வராது. ஆனால் சிந்திக்கிற நிலையில மக்கள் இல்லை. ஏன்னா விடிந்தது முதல் முடிகின்ற வரைக்கும் நீங்கள் இருப்பது மயக்கத்தில். உங்களுக்கு மயக்க மருந்தை கொடுத்திருப்பது இந்த திமுக தான். நீங்களும் திருந்த போறது இல்லை. நீங்க திருந்தாத இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு கொண்டாட்டம் தான். நீங்க திருந்தலையேன்னு வருந்துறது எங்களை போன்றவர்கள் தான். ஆனா திமுக மீண்டும் அரியணைக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஆனாலும் கூட திமுக அதற்கான முயற்சியை தொடர்ந்து செய்வாங்க. பல ஆயிரம் கோடியை கொண்டாந்து மக்கள் கிட்ட கொட்டுவாங்க. மக்களே மீண்டும் ஏமாந்துடாதீங்கன்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.